அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாம் இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் மாத ராசி பலன்கள். பன்னிரு ராசிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். இந்த பன்னிரு ராசிகள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் என்னென்ன பலாபலன்கள் கொடுக்க போகின்றது, என்னென்ன இந்த கிரகங்கள் மக்களுக்கு என்னென்ன நல்லவைகளை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் செய்ய இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கடகராசி நேயர்களுக்கு நிகழ காத்திருக்கிறது. இவர்கள் எப்படி இருக்க போகிறார்கள்? புனர்பூசம், பூசம், ஆயில்யம் நட்சத்திரம் வந்து உள்ள வரும். கடகராசின்னு பார்த்தோம்னா சந்திரன் தான் அதிபதி. சந்திரன் மனோகாரகன் இவர்களுக்கு. சார், கடகராசி அன்பர்களுக்கு கோச்சார சனி எட்டில் இருக்கார் சார். குரு வந்து பதினொன்றில் இருக்கார். இவர்களுக்கு எப்படியெல்லாம் நன்மைகள் நடக்க போகின்றது இந்த ஜூன் மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் யாருக்கு நடக்க போகின்றது, இவர்களை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் அதிக அளவில் நடக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமாக நடக்கும். சகோதரர் வழியில் மிகப்பெரிய அனுகூலம் ஏற்படும். அதுக்கப்புறம் பிள்ளைகள் நன்றாக படிப்பார்கள், பிள்ளைகளால் அனுகூலம், பிள்ளைகள் வெளிநாடு சென்று உங்களுடைய வருமானம் உயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அல்லது பிள்ளைகள் மூலமாக நீங்கள் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்பட காத்திருக்கிறது. அப்புறம் கடகராசி அன்பர்கள் ஒரு மிகப்பெரிய நன்மை என்ன நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, சுப செலவை நீங்கள் செஞ்சுக்க போறீங்க சார். அது என்ன சார் சுப செலவு? திருமணம், அல்லது ஒரு வண்டி வாகனம் வாங்கிறது, அல்லது வந்து ஒரு மனையில் நம்ம பிடித்த மாதிரி கிழக்கு பார்த்த மனையோ வடக்கு பார்த்த மனையோ வாங்கி கொள்வது சால சிறந்தது. இதில் எதை சார் செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் வயதுக்கு வந்த பிள்ளைகளாக இருந்தால் திருமணம் செய்து வைப்பது சால சிறந்தது சார். ஏன்னா ஏழாம் இடத்தை கோச்சார குரு பார்க்கிறார். அதனால் நிச்சயமாக கடகராசி அன்பர்களாக இருந்தாலும் சரி, அல்லது பெற்றோர்கள் உங்கள் வீட்டில் உங்களுடைய மகனோ மகளோ கடகராசி நட்சத்திரக்காரர் கடகராசி அன்பர்களாக இருந்து அவர்கள் புனர்பூசம் பூசம் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் அவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த காலகட்டமாக இது அமையப் போகிறது. கடகராசி அன்பர்களுக்கு நான் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை சொல்கிறேன். அயோத்தி சென்று அந்த ராமரை தரிசனம் செய்வது உங்களுக்கு மிகப்பெரிய நற்பலன்களை வாரி வழங்க காத்திருக்கிறது சார். நிச்சயமாக அயோத்தி செல்லுங்கள், ராமருடைய தரிசனம் கண்டு மகிழுங்கள் சார். வணக்கம்.